மெய்ப்பொருளார்.
தென்னார்காடு மாவட்டத்திலே உள்ள திருக்கோவிலூரின் சிற்றரசன் மெய்ப்பொருள் நாயனார். மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்ற உறுதியிலே அடியார்களின் குறிப்பறிந்து செய்து முடிக்கும் பணியை தன் வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்டிருந்தார். திருக்கோயில்களிலே பூஜைகள், விழாக்கள் முதலியவற்றை செய்வதை தன் திருத்தொண்டாக கொண்டிருந்தார். இவருடன் பல முறை போரிலே தோற்ற முத்தநாதன் என்ற பகைவன் இவருக்கு சிவனடியார்கள் இடத்திலே இருக்கும் எல்லையற்ற பக்தியை மனதிலே கொண்டு வஞ்சகமாக இவரை கொல்ல ஒரு திட்டம் தீட்டுகிறான். சிவனடியார் போல வேடமணிந்து ஓலைச்சுவடிக்குள்ளே கத்தியை மறைத்து கொண்டு அரண்மனைக்குள்ளே புகுகிறான். பல காவல்களை கடந்து அரசன் உறங்குகின்ற அறைக்குள்ளே செல்லுகின்றான். தத்தன் என்ற காவலன் இவரை கண்டு ஐயுற்று மேலே செல்ல விடாமல் தடுக்கிறான். அரசனுக்கு உறுதிப்பொருள் என்ன என்று சொல்ல வரும் என்னை தடுக்க நீ யார் என்று கோபமாக கேட்டுவிட்டு உள்ளே நுழைகிறார். சிவனடியாரை பார்த்தவுடன் அரசியும் அரசனும் வணங்க அரசியார் ஒதுங்கி சென்று விடுகிறார். மெய்ப்பொருள் நாயனார் மண்டியிட்டு வணங்க முத்தநாதன் உறுதிப்பொருளை நான் கூறுகிறேன் என்று கூறி அவரை கொல்ல வாளை ஓங்க நிமிஷமாக அவரை குத்தி விடுகிறான். மனம் பொறுக்காமல் இவரை சந்தேகித்த தத்தன் என்ற மெய்க்காப்பாளன் ஓடி வந்து அந்த முத்தநாதனை கொல்ல வாளை ஓங்க, தத்தா நமரே காண், இவருக்கு ஆபத்து ஏதும் இல்லாமல் நமது நகர எல்லையிலே கொண்டு விட்டு விட்டு வா என்று ஆணையிடுகிறார். அமைச்ச பெருமக்களையும் ராணியையும் நோக்கி திருநீற்றின் நெறியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். பகைவனை பத்திரமாக விட்டு வந்த செய்தியை கேட்டு அதன் பின்னே உயிர் துறந்தார். இவரை பற்றி பாடும்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், வெல்லுமா மிக மல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் என்று கூறுகிறார். இந்த தொடரை பார்க்கும்போது கொல்லப்பட்டவர் எப்படி வெல்லுவார் என்றுதானே நமக்கு நினைக்க தோன்றுகிறது. இந்த புராணத்தை பார்த்தால் வென்றவர் மெய்ப்பொருள் என்ற அடியார்தான். அழிந்தது அவர் உடம்பே தவிர உயிரோ கொள்கையோ அல்ல. அவரது குறிக்கோள் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறது. மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்று வாழ்ந்த மெய்ப்பொருள் நாயனாரை மிகவெல்ல வெல்லுமா மிகவல்ல என்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினார். அவர் பாதகமலங்களை வணங்கி மகிழ்வோம்.
மெய்ப்பொருள் நாயனார் வலமிருந்து இடம். ஆசனத்தில் பொய்த்தவ வேடம் கொண்டு புகுந்த முத்தநாதன் அமர்ந்திருக்க மெய்ப்பொருள் நாயனார் நிலத்தில் கீழே இருந்து ஆகம பொருளை கேட்டுக்கொண்டிருந்த நிலையிலே முத்தநாதன் ஓலைச்சுவடியில் மறைத்து வைத்திருந்த வாளினை உருவுகிறார். மெய்ப்பொருளாரை குற்றுதல். அதனைக் கண்டு விரைந்து தத்தன் என்ற காவலன் ஓடி வருதல். மெய்ப்பொருளார் தத்தா நமர் என கூறி வலக்கையினால் தடுத்தல். பிறகு அம்மையப்பராக இறைவன் விடைமேலே காட்சியளிக்கும் காட்சி.
வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். மெய்ப்பொருளுக்கு அடியேன்.